RajMedia நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தவரை இன்னைக்கான எபிசோடோட இந்த சீசன் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, டைட்டில் வின் பண்றதுக்கு தகுதியான ஒரே ஒரு போட்டியாளர் அப்படின்னா அது வினோத் மட்டும்தான் இருந்தாரு. அவருமே பெட்டி எடுத்துட்டு கிளம்பிட்டாரு. அவராதான் பெட்டி எடுத்துட்டு கிளம்பிட்டாருப்பா, அதுக்கும் யாருக்கும் காரணம் இல்லை அப்படிங்கிற அளவுக்கு இன்னைக்கான எபிசோட்லாம் பார்க்கும்போது, லே இன்னும் எவ்வளவு நாள் தாண்டா இந்த அரோராவுக்கு மாமா வேலை பார்த்துக்கிட்டு இருப்பீங்க? சரி, நாளைக்கு இந்த மாமா விஜய் சேதுபதியை பொறுத்தவரை அரோராவுக்கு எந்த அளவு முட்டு கொடுக்க போறாரு அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாங்க. ஆமாங்க, இந்த ஆம்பளை பொறுக்கி அரோராவை பொறுத்தவரை பல பேரோட வாழ்க்கையில கும்மி அடிச்சுக்கிட்டு இருக்கா அப்படின்னே சொல்லலாம். Bigg Boss வீட்டுக்கு வெளியே இருக்கிற வரைக்கும் பலூனை காட்டி மட்டும்தான் வீடியோ போடுவா. அது மட்டும் இல்ல, அவளோட வீடியோவெல்லாம் யாருமே பார்க்க முடியாது. அந்த அளவு கேவலத்தின் உச்சகட்டமா இருக்கும். எல்லா கேவலமான வேலையும் பண்ணிட்டு நான் அப்படிதான் பண்ணுவேன்டா, நீங்க யாரா கேட்கறதுக்கு அப்படிங்கிற மாதிரி திமிராவும் பேசுவா. அதனாலதான் இவளோட குடும்பம் இவளை ஒதுக்கி வச்சிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஆமாங்க, இப்படி மானங்கட்டு திரியிற அரோரா மாதிரி உள்ள நபர்களை யாருங்க குடும்பத்துல சேர்த்துப்பா? இருந்தாலும் இவளை பொறுத்தவரை சிம்பத்தி வேணும் அப்படிங்கிறதுக்காக எனக்குன்னு யாருமே இல்லை, என் நாய்க்குட்டி மட்டும்தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு கேவலமான ஒரு டிராமாவெல்லாம் போட்டிருந்தா. ஆனா Bigg Boss வீட்டுக்குள்ள வந்த அரோராவோட ஃப்ரெண்டு ரியாவை பொறுத்தவரை அரோராவை போட்டு பொழந்துட்டாங்க. என்னம்மா உனக்குன்னு குடும்பம் எல்லாமே இருக்கதானே செய்யுது, நீ தானே யாருமே வேண்டாம், நான் என் இஷ்டத்துக்கு தான் அலைவேன், அவுத்து போட்டு தான் காட்டுவேன் அப்படிங்கிற மாதிரி நீ தானே கேவலமா நடந்துகிட்டு இருக்க, உனக்கு யாருமே இல்லை அப்படிங்கிற மாதிரி பேசுறதெல்லாம் எந்த விதத்துல நியாயம்? நீ பேசுறது ரொம்பவே தப்பா இருக்குது அப்படிங்கிற மாதிரி அரோராவுக்கு செருப்படி கொடுக்குற மாதிரி ஒரு கேள்வி எல்லாம் கேட்டிருந்தாங்க. இருந்தாலும் இந்த பலூனை பொறுத்தவரை Bigg Boss வீட்டுக்குள்ளேயே எத்தனை ஆண்கள் வாழ்க்கையிலங்க விளையாண்டுட்டு இருக்கா? அது எப்படிங்க, துஷாரி இருக்கும் போதே கமர்தீனா துஷாரா அப்படிங்கிற மாதிரி டபுள் ஸ்டாண்ட் எடுப்பாங்க. அதுலயும் துஷார் வெளியே போனதுக்கு அப்புறமா கமருதீன் தான் என்னோட ஆள் அப்படிங்கிற மாதிரி சுத்துவாங்க. கமருதீன் வந்து பாரு பக்கம் சாயிர நேரங்கள்ல என்னோட வினோத் செல்லக்குட்டி அப்படிங்கிற மாதிரி வினோத் பக்கம் சாஞ்சிருவாங்க. சரி, வினோத் கொஞ்சம் பிஸியா இருக்கும்போது எஃப்ஜே கூட சுத்துவாங்க. எஃப்ஜே எவிக்ட் ஆனதுக்கு அப்புறமா சபரி தான் என் ஆளு அப்படிங்கிற மாதிரி சுத்துவாங்க. இப்படி அரோராவை பொறுத்தவரை காசுக்காகவும் பணத்துக்காகவும் எவ்வளவு கேவலமான வேலையும் செய்யறதுக்கு தயாரான ஒரு போட்டியாளர் அப்படின்னு சொல்லலாம். உண்மையாவே இந்த சீசனோட பீடா அப்படின்னா அது இந்த அரோரா சிங்லர் தான். ஆமாங்க, பாரு தான் இந்த சீசனோட பீடா அப்படிங்கிற மாதிரி பல தற்குறிகள் கதறிக்கிட்டு இருந்தாங்க. லே, பாருவை பொறுத்தவரை எதுவா இருந்தாலும் நேருக்கு நேரா பேசி சண்டை போட்டாடா. அரோரா மாதிரி கேவலமா முதுகுல குத்துற ஆளு பாரு கிடையாது. பாரு அவங்க என்ன பண்ணாலுமே நான் தான் பண்ணேன், இப்ப என்னடா அப்படிங்கிற மாதிரி கேட்கிற ஆளு. ஆனா இந்த அரோராவை பொறுத்தவரை பண்றது எல்லாமே தில்லாலங்கடி வேலை, கேவலமான வேலை, எல்லாத்தையும் பண்ணிட்டு இவதான் யோக்கியம் அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே தெளிவா பேசுற மாதிரி மக்களை முட்டாளாக்கிக்கிட்டு இருந்தா. நேத்தைக்கான எபிசோட்ல கூட கானா வினோத் மண்டைய கழுவுனதும் இந்த பலூன் தாங்க. ஆனா அது எதையுமே இன்னைக்கான எபிசோட்ல காட்டவே இல்லை அப்படின்னு சொல்லலாம். எப்படிங்க காட்டுவாங்க? அரோராவோட பிஆர் யாருங்க? வீக்கெண்ட் வர VijaySethupathi. விஜய் சேதுபதிக்கு எதிராக எப்படிங்க Vijay Tv இதெல்லாம் போட்டு காட்டுவானுங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஆமாங்க, நேற்று ராத்திரி பார்த்தோம் அப்படின்னா வினோத், வியானா, ரம்யா, அரோரா இவங்க எல்லாருமே ஒன்னா உட்காந்து பேசிட்டு இருக்காங்க.
அந்த இடத்துல ரம்யா ஜோவை பொறுத்தவரை வினோத் நீ எதுக்குமே கவலைப்படாத, நீ தான் ஓட்டிங்ல முதல் இடத்துல இருந்துகிட்டு இருக்க, கண்டிப்பா டைட்டில் உனக்கு தான், தப்பி தவறி கூட பெட்டியில கை வச்சிடாத அப்படிங்கறத ஓப்பனா ரம்யா வந்து வினோத்துக்கு ஒரு அட்வைஸா கொடுக்குறாங்க. இந்த இடத்துல சூனியக்காரி அரோரா வந்து பக்கத்துல உட்கார்ந்து குரு குருன்னு பாத்துக்கிட்டு இருக்கா. அதுக்கப்புறமா இவங்க எல்லாருமே கலைஞ்சு போயிடுறாங்க. அதுக்கப்புறமா அரோரா வினோத் இந்த ரெண்டு பேரும் உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல வினோத்துக்கு பயம் வர்ற அளவுக்கு அரோராவை பொறுத்தவரை பயங்கரமா ஏத்தி விடுறா. நம்ம கிட்டத்தட்ட 92 நாள் உள்ள இருந்திருக்கோம். அப்படி இருக்கும்போது இந்த சம்பளமே ஒரு 15ல இருந்து 17 லட்ச ரூபா வந்துரும். இதுல பணப்பெட்டியும் எடுத்துட்டு வெளியே போயிட்டோம் அப்படின்னா கண்டிப்பா 30ல இருந்து 35 லட்ச ரூபா நம்ம கையில வந்துரும். அந்த இடத்துல கானா வினோத்தை பொறுத்தவரை என்னமா நீ பெட்டி எடுக்க மாட்டியா அப்படிங்கலாம் கேக்குறாரு. அந்த இடத்துல இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, எனக்கும் பெட்டி எடுக்கணும் அப்படிங்கிறது ஆசைதான், இருந்தாலும் டிக்கெட்டு பின்னால டிக்கெட்டை வின் பண்ணிட்டோம்ல, அதனால நான் பெட்டி எடுக்க மாட்டேன். என்ன பொறுத்தவரை கடைசி வாரம் வாரம் நான் கண்டிப்பா இருப்பேன், எனக்கு சம்பளம் அதிகமாக தான் கிடைக்கும். அதே நேரத்துல நான் இல்லாம இருக்கிற 5 பேருக்கு தான் ரொம்பவே ஆபத்தானது. அதாவது பெட்டி எடுத்துட்டு வெளியே போயிட்டாங்க அப்படின்னா அந்த பணமும் கிடைக்கும், அதுக்கு அடுத்த நாளே திரும்பவும் Bigg Boss நிகழ்ச்சிக்குள்ள வந்துடலாம். அப்படி இருக்கும்போது பணப்பெட்டியில இருக்கிற பணமும் கிடைக்கும், Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிறதுக்கான சம்பளமும் கிடைக்கும். அந்த வகையில பணப்பெட்டி எடுக்கிறது தான் என்ன தவிர இருக்கிற 5 பேருக்குமே ஒரு நல்ல முடிவா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கானா வினோத்திட்ட சொல்றாங்க. கானா வினோத்தை பொறுத்தவரை ரொம்பவே பதட்டத்துல தான், அப்படியா 30ல இருந்து 35 லட்ச ரூபா கிடைச்சிருமா அப்படிங்கிற மாதிரிலாம் அரோரா கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்காரு. அரோரா பொறுத்தவரை திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்காங்க, ஆமாண்ணே நானே இந்த வாரம் Nomination ல இருக்கேன் அப்படின்னா நான் கண்டிப்பா பணப்பெட்டி எடுத்துட்டு வெளியே போயிருப்பேன். எதுக்காகனா இந்த வாரத்தை பொறுத்தளவுல ஒரு மிட் வீக் Eviction இருக்கும், அந்த எவிக்ஷன்ல வெளியே போயிட்டோம் அப்படின்னா கண்டிப்பா இந்த 18 லட்ச ரூபா போயிரும்ல. அதே மாதிரி இந்த வார வீக்கெண்ட்ல எவிக்ட் ஆனாலுமே இந்த பணப்பெட்டியில வர்ற அமௌண்ட் நமக்கு ஆட் ஆன் ஆகாது இல்ல. அந்த வகையில கண்டிப்பா பணப்பெட்டி எடுக்கிறது ரொம்பவே சிறந்த முடிவு அப்படிங்கிற மாதிரி வினோத்தோட மண்டையை எந்த அளவு கழுவ முடியுமோ அந்த அளவு கழுவி விட்டுறாங்க இந்த பலூனக்கா. வினோத்தை பொறுத்தவரை ரொம்பவே குழப்பத்துல தான் இருந்தாரு. அது மட்டும் இல்லைங்க, இன்னைக்கு விடிய காலையில 5 மணிக்கே வினோத்தை பொறுத்தவரை எழும்பி தனியா உட்காந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. அங்க இங்கேயும் குட்டி போட்ட பூனை மாதிரி நடந்துகிட்டே இருக்கிறாரு. அதாவது அவரை பொறுத்தவரை அவருக்குள்ள ஒரு பயம் வந்துருச்சு. மிடில் கிளாஸ்ல வாழ்ற எல்லாருக்குமே வர்ற பயம் தாங்க. நமக்குன்னு ஒரு வாய்ப்பு இருக்குது, இந்த வாய்ப்பை பயன்படுத்திடுவோமா இல்லைன்னா அடுத்த முயற்சிக்கு போவோமா அப்படிங்கிற மாதிரி மிடில் கிளாஸ் யோசிக்கவே முடியாதுங்க. கிடைச்ச வாய்ப்பை சரியா பயன்படுத்திக்கலாம், அதுதான் புத்திசாலித்தனம். இல்லைன்னா அதுவும் இல்லாம போயிருமோ அப்படிங்கிற ஒரு பயம் கண்டிப்பா எல்லா மிடில் கிளாஸ் ஃபேமிலி கிட்டையும் இருக்கும். அதே பதட்டம் தான் இந்த இடத்துல வினோத் மூஞ்சில பார்க்க முடிஞ்சு அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் வினோத் பொறுத்தவரை எல்லாருக்கிட்டையுமே ஜாலியா ஃபன் பண்ணிட்டு தான் இருக்கிறாரு. அதே நேரத்துல இந்த திவாகரை பொறுத்தவரை வாண்டடா வினோத் கிட்ட பல இடங்கள்ல பிரச்சனை பண்றாரு, வினோத்தை ட்ரிகர் பண்றாரு. அது மட்டும் இல்லாம வினோத்துக்கெல்லாம் ஓட்டு போடாதீங்க, சபரிக்கு எல்லாருமே ஓட்டு போடுங்க, வினோத் ரொம்பவே கெட்டவர், சபரி தான் உத்தம அப்படிங்கிற மாதிரி மக்கள் கிட்ட எல்லாம் ஓட்டு கேட்கிறாரு திவாகர். திவாகர் போன வேலையை மட்டும் பார்த்துட்டு வெளியே வாயா, ஏன்யா உனக்கு இந்த வேலை பொழப்பு அப்படிங்கிற மாதிரி தான் திவாகர் பண்ணும்போது நமக்கெல்லாம் செம இரிட்டேட் ஆச்சு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லைங்க, எப்ப பாரு வியானா திவ்யா பின்னாடியே சுத்திட்டு இருக்கான். பார்க்கும்போது நமக்கெல்லாம் செம இரிட்டேட் ஆகுது. அதே நேரத்தில் இன்னைக்கான எபிசோட பொறுத்தவரை Bigg Boss வந்து போட்டியாளர்களுக்கு ஒரு டாஸ்க் கொடுக்குறாரு. அதாவது டாப் 6ல இருக்கிற ஃபைனலிஸ்ட்டை பொறுத்தவரை வெளியே போனதுக்கு அப்புறமா யாரு கூட கனெக்டிவிட்டியில இருப்பீங்க, யாரோட கனெக்ஷனை கட் பண்ணி விட்டுருவீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி கேட்கிறாரு. அந்த வகையில விக்ரம் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, வெளியே போனதுக்கு அப்புறமா அரோரா கூட என்னோட ஃப்ரெண்ட்ஷிப்பை கண்டினியூ பண்ணுவேன், கண்டிப்பா அரோரா கூட கனெக்டிவ்ல இருப்பேன் அப்படின்னு சொல்றாரு. லேய் வெளியே வந்து பாரு, உன் பொண்டாட்டிய பொறுத்தவரை அரோராவை களி ஊத்திக்கிட்டு இருக்கா, இப்படிப்பட்ட ஒரு விஷப்பாட்டுல பார்த்ததே கிடையாது அப்படிங்கிற மாதிரி அவங்களோட Instagram போஸ்ட்ல போஸ்ட் பண்ணிருக்காங்க. கண்டிப்பா நீ அரோராவுக்கு சொம்பு தூக்குறதெல்லாம் பார்த்து இப்பவுமே காண்டாய் தான் இருப்பாங்க. வெளியே வந்ததுக்கு அப்புறமா வாடி மாப்பிள்ள உனக்கு தரமான செய்கைகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. என்ன பொம்பளை சோக்கு கேக்குதாடா உனக்கு, பொம்பளை சோக்கு அப்படிங்கிற மாதிரி விக்ரமோட பொண்டாட்டி விக்ரம பொழந்து கட்டுவாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாதிரி கருத்துமே இல்லை. அதே நேரத்துல இந்த விக்ரம் வந்து திவ்யா கூட என்னோட கனெக்ஷன் எல்லாத்தையும் கட் பண்ணிடுவேன், அவங்களுக்கு எனக்கும் செட் ஆகவே மாட்டேங்குது, அதனால திவ்யா கிட்ட இருந்து கொஞ்சம் விலகி இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அடுத்ததா திவாகர். திவாகரை பொறுத்தவரை வினோத்தை தவிர மீதி எல்லாரு கூடயுமே நான் கனெக்ஷன்ல தான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி அவர் அவரோட கருத்துக்களை பதிவு பண்றாரு. என்ன ஐயா உன்னோட வன்மத்துக்கு ஒரு அளவே இல்லையா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அடுத்ததா வினோத் வர்றாரு. வினோத்துமே திவாகர் என்ன சொன்னாரோ அதே கருத்தை தான் முன்வைக்கிறாரு. அதாவது திவாகரை தவிர மீதி எல்லாரு கூடயுமே நான் கனெக்ட்ல தான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல வினோத் பதிவு பண்றாரு. அடுத்ததை பார்த்தோம் அப்படின்னா நடிப்பு அரக்கி சாண்ட்ரா வர்றாங்க. அவங்கள பொறுத்தவரை நான் வெளியே போனதுக்கு அப்புறமா சபரி, வினோத், விக்ரம் இந்த 3 பேரு கூடயுமே நான் ரொம்பவே கனெக்ட்ல இருப்பேன். அதுலயும் குறிப்பா சபரி வந்து என்னோட அண்ணன் மாதிரி இருந்தாலும் அவன் இறந்து போனதை நான் இன்னும் ஏத்துக்கவே இல்லை. அவன் பிறந்த நாள்ல யாராவது ஒரு ஆளுக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுப்பேன். அந்த வகையில இனிமேல் என்னோட அண்ணனா சபரியை நினைச்சு அவனுக்கு வருஷம் வருஷம் ட்ரெஸ் எடுத்து கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி சாண்ட்ரா பேசுறாங்க. அதே நேரத்துல சாண்ட்ரா பொறுத்தவரை வியானா கூட நான் இருக்கிற கனெக்ஷன் எல்லாத்தையும் கட் பண்ணி விட்டுருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. எப்படிமா இனி பேச முடியும்? வியானாவை பொறுத்தவரை ஒட்டு மொத்தமா சாண்ட்ராவை பொல பொலன்னு பொழந்து தீத்து கட்டிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த வன்மத்தை தான் இந்த இடத்துல சாண்ட்ரா கொட்டிக்கிட்டு இருக்காங்க. அடுத்ததான் சபரி. சபரியை பொறுத்தவரை நான் வெளியே போனதுக்கு அப்புறமா கண்டிப்பா ரம்யா கூட கனெக்ஷன்ல தான் இருப்பேன் அப்படின்னு மாதிரி சொல்றாரு. அதே நேரத்துல வியானா கூட இருக்கிற கனெக்ஷன் எல்லாத்தையும் கட் பண்ணி விட்டுருவேன் அப்படின்னு மாதிரி சொல்றாரு. அதாவது வியானா வந்து சபரி நீ மிச்சர் மட்டும் தான்டா தின்னுட்டு இந்த 90 நாள் வரை கேம் விளையாண்டுட்டு இருக்க, கேம் எதுவுமே ஆடலடா, சும்மா உட்காந்து மிச்சர் தாண்டா சாப்பிட்டுட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி பொழந்து கட்டினாங்கல்ல, அந்த வன்மத்தை இந்த இடத்துல சபரி தீர்த்துக்கிறாரு. கடைசியா வர திவ்யாவை பொறுத்தவரை அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, வெளியே போனதுக்கு அப்புறமா கண்டிப்பா நான் ரம்யா கூட ரொம்பவே க்ளோஸா இருப்பேன், அதே நேரத்துல சாண்ட்ராவோட கனெக்ஷன் எல்லாத்தையும் கட் பண்ணிடுவேன், அப்படி ஒரு ஆளை பார்க்க வேண்டிய அவசியமே எனக்கு கிடையாது. இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள வினோத் கூடயும் பாரு கூடயும் எல்லாம் எனக்கு நிறையவே பிரச்சனைகள் வந்திருக்குது. அவங்க எல்லாருமே எனக்கு எதிரியா எதிரில் நின்று சண்டை போட்டவங்க. சாண்ட்ரா மாதிரி என் கூடயே பழகிட்டு என் முதுகுல குத்தல, இப்படிப்பட்ட ஒரு கேவலமான ஜென்மத்தை என் வாழ்க்கையில பார்க்க கூடாது அப்படிங்கறது தான் என்னோட எண்ணம் அப்படிங்கிற மாதிரி சாண்ட்ராவை பொழந்து கட்டினாங்க திவ்யா அப்படின்னே சொல்லலாம். இது மட்டும் இல்லைங்க, சாண்ட்ராவை இன்னைக்கான லைவ் ஸ்ட்ரீம் பார்த்தோம் அப்படின்னா ரம்யாவா இருக்கட்டும், வியானாவா இருக்கட்டும், அப்சராவா இருக்கட்டும், பிரவீன் ராஜா இருக்கட்டும், திவாகரா இருக்கட்டும், பிரவீன் காந்தியா இருக்கட்டும், எல்லாருமே ஒவ்வொரு இடத்துல வச்சு ஒவ்வொரு நேரம் போட்டு பொல பொலன்னு பொழந்தாங்க. மாமா டிவியை பொறுத்தவரை சாண்ட்ராவோட பேர் இதுக்கு மேலேயும் கெட்டு போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அது எதையுமே காட்டாம மறைச்சிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். சரி, என்னதான் இருந்தாலும் பணப்பெட்டிக்குள்ள பணத்தை சேர்க்கறதுக்காக 7வது டாஸ்கையும் Bigg Boss கொடுக்குறாரு. இந்த டாஸ்கை பொறுத்தவரை புலம்புனீங்கன்னா உங்களுக்கு காசு தரேன்டா அப்படிங்கிற மாதிரி ஒரு டாஸ்கை வைக்கிறாங்க. லே, இந்த ஷோவை வீட்டுல இருந்து பாக்குற நாங்க தாண்டா புலம்பிக்கிட்டு இருக்கோம், நீங்க பணம் கொடுக்கணும்னா எங்களுக்கு தாண்டா கொடுக்கணும். இப்படி ஒரு மானங்கெட்ட ஷோவை நாங்களும் பாக்குறோம் பாத்தீங்களா, எங்களுக்கு தான் அந்த டைட்டில் வின்னர் பட்டம் தரணும் அப்படிங்கிற அளவுக்கு Bigg Boss ரசிகர்களோட மனநிலை ரொம்பவே பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஆனா இது எல்லாமே நம்மளோட கொழுப்பு தானங்க, நம்மளோட திமிரு தானங்க. விஜய் சேதுபதியை பொறுத்தவரை நான் இப்படி தாண்டா மானங்கெட்டு போய் கேவலமா ஷோவை தொகுத்து வழங்குவேன், இந்த ஷோ பாக்குற அளவு நல்லாலாம் இருக்காது, படு கேவலமா தான் இருக்க போகுது, உனக்கு பிடிச்சிருந்தா பாரு, பிடிக்கலன்னா ரிமோட்டை வச்சு சேனலை மாதிரி போயிட்டே இருடா அப்படிங்கிற மாதிரி டைரக்டா நம்ம கிட்டலாம் சொல்லதான் செஞ்சாரு. நம்ம தான் கேட்காம இந்த மானங்கெட்ட ஷோவை இத்தனை நாள் பார்த்து ரிவ்யூ வேற பண்ணிக்கிட்டு இருக்கேன் நானு, என்னத்த சொல்ல அப்படிங்கறது தெரியல. என்னதான் இருந்தாலும் இந்த டாஸ்க்ல கூட டாப் ஃபைனலிஸ்ட் எல்லாருமே புலம்புறாங்க புலம்புறாங்க புலம்பி தள்ளிட்டு இருக்காங்க. அந்த புலம்பல் டாஸ்க்ல கூட அரோரா வந்து என்ன சொல்றா அப்படின்னு பார்த்தோம்னா, எனக்கெல்லாம் புலம்புறதுக்கு கண்டென்ட்டே கிடையாது, எனக்கு எதிராக Bigg Boss வீட்டுக்குள்ள யாருமே எதுவுமே பண்ணது கிடையாது, நானும் ஜாலியா இருப்பேன், எல்லாருமே என்கிட்ட அன்பா தான் பேசி பழகுவாங்க, எனக்கு Bigg Boss வீட்டுக்குள்ள பெருசா எந்த பிரச்சனையுமே வந்தது கிடையாது, எனக்கு இந்த Bigg Boss வாய்ப்பு அப்படிங்கிறது ரொம்பவே ஈஸியா கிடைச்சிச்சு. அதே நேரத்துல என் கூட Bigg Boss வீட்டுக்குள்ள வந்த எல்லாருக்குமே தனி திறமைகள் இருந்துச்சு, அப்படி எனக்கு எந்த திறமையுமே இல்லாம இருந்ததுனாலதான் முதல் 6 வாரங்கள் நான் கேம் எதுவுமே விளையாடல அப்படிங்கிற மாதிரி அரோராவை பொறுத்தவரை அரோராவோட பெருமைகள் எல்லாத்தையும் சொல்றாங்க. ஆமா தானங்க, அரோராவுக்கு இந்த வாய்ப்பு என்ன ரொம்பவே ஈஸியா அவங்க கிடைச்சு கிடையாதுங்க. அவங்கள பொறுத்தவரை ஆபாசமான புகைப்படங்களை போட்டு இதுக்காக வீட்டுல திட்டு வாங்கி வீட்டுல இருந்து பிரிஞ்சு தனியா வந்து எனக்கு காசு தான் முக்கியம், அப்பனாவது அம்மாவது ஓடிப்போங்கடா, பணம் சம்பாதிக்கிறதுக்காக நான் எவ்வளவு கேவலமான வேலை செய்யறதுக்கும் தயாரா இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அரோரா அவ்வளவு துணிச்சலா சம்பாதிச்சதுனாலதான் இப்ப Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிறாங்க. இது புரிஞ்சுக்காம அரோராவை எல்லாருமே கழுவி ஊத்திட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஆமா தானங்க, பணம் சம்பாதிக்கிறது அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய விஷயம். அதை சம்பாதிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அம்மா அப்பா எல்லாரையும் வேண்டான்னு ஒதுக்கி வச்சுக்கிட்டு அக்காவை பொறுத்தளவுல இளைஞர்களுக்காக ஒரு பொது சேவை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்களோட கவர்ச்சி புகைப்படங்களை போட்டு இலசுகள் மனசை கொள்ளடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்படி பொது சேவை பண்ற அரோராவை பார்த்து யாருமே திட்டாதீங்கப்பா அப்படிங்கிற மாதிரி சில தற்குறிகள் வந்து கமெண்ட்ல வந்து பதிவு பண்ணிருக்காங்க. லே, இந்த ஆபாச நாய்க்கெல்லாம் வந்து சப்போர்ட் பண்ற அளவுக்கு ஆயிட்டீங்களாடா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஆமா தானங்க, என்னதான் இருந்தாலும் இந்த ஆம்பளை பொறுக்கிக்கும் சில பேர் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இந்த டாஸ்க்ல புலம்புறத கூட அரோரா வந்து சரியாவே பண்ணல. இருந்தாலும் Bigg Boss என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, அரோரா புலம்புறதுக்கு எதுவுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி நீங்க சொல்லிட்டீங்க, இருந்தாலும் நீங்க வந்து என்னோட செல்லம், அதனால இந்தாங்க ஒரு 20,000 ரூபாய் வச்சுட்டு போங்க அப்படிங்கிற மாதிரி அரோரா அனுப்பி விடுறாரு. யோ, அவ தான் புலம்புறதுக்கு எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டால, மறுபடியும் எதுக்காக அந்த 20,000 ரூபாய் கொடுத்து அனுப்புனீங்க? உண்மையாவேங்க இந்த சீசனை மாதிரி ஒரு ஒஸ்ட் சீசனை பார்த்துருக்கவே முடியாது. அந்த அளவு ரொம்பவே கேவலமா போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதுலயும் குறிப்பா இந்த ஆபாச நாயகிக்கு பிக் பாஸா இருக்கட்டும், வீக்கெண்ட் வர விஜய் சேதுபதியா இருக்கட்டும், எந்த அளவு முட்டு கொடுக்குறானுங்க, எந்த அளவு சும்பத்துக்குறானுங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கும்போது நமக்கெல்லாம் செமகாண்டாகுது. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா ஆபாச நாயகியும் வக்ரமும் சேர்ந்து ஒரு கேவலமான கேம் பிளே பண்றாங்க. ஆமாங்க, இந்த மாமா டிவியை பொறுத்தவரை சாண்ட்ராவை பத்தி பேசுறத காட்ட மாட்டேங்காங்க. இன்னைக்கெல்லாம் லைவ் ஸ்ட்ரீம் பார்த்தோம் அப்படின்னா ரம்யா, வியானா, திவ்யா இந்த 3 பேருமே உட்காந்து சாண்ட்ராவை கழுவி கழுவி ஊத்திக்கிட்டு இருக்காங்க. ஊத்த ஸ்டார்ட் பண்ணும் போது கேமராவை வேற சைடு திருப்பிடுறாங்க, இதை காட்ட மாட்டேங்காங்க. உட்கார்ந்து திங்கிறதெல்லாம் காட்டிக்கிட்டு இருக்கானுங்க. அதே மாதிரி தான் இந்த விக்ரம், அரோரா இவங்க ரெண்டு பேருமே என்ன பிளான் பண்ணாங்க அப்படிங்கிறத மாமா டிவி நமக்கு காட்டவே இல்லை. அதே நேரத்துல இந்த ரெண்டு பேரும் பக்கா பிளானோட தான் வினோத்தை வெளியே அனுப்பியிருக்காங்க அப்படிங்கிறதுல எந்த வித மாற்று கருத்துமே இல்லை. இன்னைக்கு நடந்தது எல்லாமே அப்படிதான் நடந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். ஆமாங்க, கார்டன் ஏரியால விக்ரம், அரோரா இந்த ரெண்டு பேருமே நின்றுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல அரோரா பொறுத்தவரை நான் பெட்டி எடுக்கிறது சரியான முடிவா அப்படிங்கிற மாதிரி விக்ரம்கிட்ட கேட்கிற மாதிரி கேட்கறாங்க. அந்த இடத்துல விக்ரம் வந்து நானும் சக போட்டியாளர் தான், அதனால இதற்கான பதிலை என்னால கொடுக்க முடியாது அப்படிங்கிற சொல்லிட்டு இருக்காரு. அரோரா பொறுத்தவரை நான் எடுக்க போறேன் அப்படிங்கிற மாதிரி பில்டப் பண்ணிட்டு இருக்காங்க. இது காலையில் நடக்குது அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா ஈவினிங் பார்த்தோம் அப்படின்னா அரோரா பொறுத்தவரை நான் பெட்டி எடுக்க போறேன் அப்படிங்கிற மாதிரி அப்பவும் அதே வேலையை தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த இடத்துலயும் விக்ரம், அரோரா இந்த ரெண்டு பேருமே போடுற டிராமாவை பார்த்தோன்னே உண்மையாவே அரோரா வந்து பெட்டி எடுக்க போறாளா அப்படிங்கிற மாதிரி Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிற போட்டியாளர்கள் எல்லாருமே வெளியே வந்துடுறாங்க. அந்த நேரம் கானா வினோத்தை பொறுத்தவரை சாப்பிட்டுக்கிட்டு தான் இருக்கிறாரு. இருந்தாலும் அரோரா வந்து பெட்டி எடுத்துருவாளோ அப்படிங்கிற ஒரு பதட்டத்துல வினோத்தும் இந்த இடத்துக்கு வந்துடுறாரு. அந்த நேரம் விக்ரம் வந்து அரோரா கிட்ட ஒரு விஷயத்த பதிவு பண்றான். அதாவது என்கிட்ட நீ கேட்டல அதே கேள்வியை விக்ரம் கேளு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதாவது அரோரா வந்து நான் பெட்டி எடுக்கவா அப்படிங்கிற மாதிரி கேள்வியை கேட்டாங்கல்ல, அதே கேள்வியை வினோத்துக்கிட்டையும் கேட்க சொல்றாரு. இந்த இடத்துல அரோரா வந்து வினோத்துக்கிட்ட என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, நான் பெட்டி எடுக்க போறேன் அப்படிங்கிறத சொல்றாங்க. வினோத்தை பொறுத்தவரை அவர் சாப்பிட்டுக்கிட்டு இருந்த சாப்பாடை அரோராவுக்கு ஊட்டி விடுறாரு. அந்த ஃபியூ செகண்ட்ஸ்லயே வினோத் வந்து பெட்டியை தூக்கிடுறாரு. இதை பார்த்த ஆடியன்ஸ் மட்டும் கிடையாதுங்க, எக்ஸ் கண்டஸ்டன்ட் எல்லாருமே உடஞ்சு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அதுலயும் குறிப்பா ரம்யாவா இருக்கட்டும், வியானா இருக்கட்டும், பிரவீன் ராஜா இருக்கட்டும், பிரவீன் காந்தியா இருக்கட்டும், திவாகரா இருக்கட்டும், கெமியா இருக்கட்டும், எல்லாருமே உடஞ்சிட்டாங்க. நீ எதுக்கியா பெட்டி எடுத்த, நீதாயா இந்த சீசனோட டைட்டில் வின்னரு, இதெல்லாம் உனக்கு தேவையே கிடையாது, எதுக்காக பெட்டி எடுத்த அப்படிங்கிற மாதிரி வினோத்தை போட்டு எல்லாருமே பொளக்குறாங்க. அந்த இடத்துல வினோத் ஒண்ணுதான் சொல்றாரு, எனக்கு பணம் ரொம்பவே முக்கியம், கடைசி நாள் வரை வெயிட் பண்ணி டைட்டில நான் வின் பண்ணல அப்படின்னா அந்த நேரம் நான் ரொம்பவே வருத்தப்பட வேண்டியிருக்கும். நான் டைட்டில் வின் பண்ணுவேனா இல்லையா அப்படிங்கறதெல்லாம் எனக்கு தெரியாது, அதே நேரம் இந்த நேரத்துல பார்த்தோம் அப்படின்னா என் கண் முன்னாடி 18 லட்ச ரூபா இருக்குது. நான் இவ்வளவு நாள் Bigg Boss வீட்டுக்குள்ள இருந்திருக்கேன், அதுக்கு சம்பளமா ஒரு 17 லட்ச ரூபா வரும். கூட்டி கழிச்சு பார்த்தா ஒரு 30ல இருந்து 35 லட்ச ரூபா எனக்கு கிடைக்கும். இது எனக்கு போதும். கண்டிப்பா என்னோட குடும்பத்தை சந்தோஷமா வச்சிருக்கிறதுக்கு இந்த பணம் எனக்கு முக்கியமா தேவைப்படுது. அதனால இந்த பணமே போதும், நான் கிளம்புறேன் அப்படிங்கிற மாதிரி வினோத் இந்த இடத்துல பதிவு பண்றாரு. இது தாங்க மிடில் கிளாஸா வாழ்ற எல்லாரோட மனநிலையும் இது மட்டும்தான். நம்ம கையில இருக்கிறத வச்சுட்டு என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறத யோசிக்க முடியுமே தவிர பெருசா யோசிச்சு இது நடந்தாதான் நான் இதை பண்ணுவேன் அப்படிங்கிற அளவுக்கு காத்திருக்கிற அளவுக்கு நம்ம கிட்ட முதலீடு பண்றதுக்கு பணம் இருக்காது, குடும்பத்தை ரன் பண்றதுக்கே பணம் இருக்காது. வினோத் தான் முதல்ல சொன்னாரு, வாடகை பாக்கி கூட கொடுக்க வைக்கலாம தான் நான் Bigg Boss வீட்டுக்குள்ள வந்தேன் அப்படிங்கறத அவர் தான் சொன்னாரு. அப்படி இருக்கிற சூழல்ல அவருக்கு பணம் எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதனாலதான் இந்த சீசனை பொறுத்தவரை வினோத் டைட்டில் வின்னரா வரணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஆசைப்பட்டதுக்கான காரணமும் அதுதான். இருந்தாலும் இந்த இடத்துல வினோத் பொறுத்தவரை அது உறுதி இல்லப்பா, இது உறுதி, அதனால நான் பணப்பெட்டி எடுத்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி அவர் ஓப்பனாவே சொல்றாரு. என்னதான் வினோத் பொறுத்தவரை ஓகே அப்படிங்கிற மாதிரி சொன்னாலும் பிரவீன் ராஜா இருக்கட்டும், ரம்யாவா இருக்கட்டும், வியானாவா இருக்கட்டும், இவங்களால ஏத்துக்கவே முடியல. திரும்ப திரும்ப வினோத் நீங்க இப்படி பண்ணிருக்கவே கூடாது அப்படிங்கிற மாதிரி கண் கலங்கி அழுறாங்க. அந்த இடத்துல வினோத்துமே ரொம்பவே எமோஷனலே அழதான் செய்யறாரு. அதே நேரத்துல இவ்வளவு நாள் வினோத் கூடயே சுத்திக்கிட்டு இருந்த விக்ரமா இருக்கட்டும், சபரியா இருக்கட்டும், சாண்ட்ராவா இருக்கட்டும், அரோராவா இருக்கட்டும், ஏன்டா இப்படி பண்ணிட்ட அப்படிங்கிற ஒரு கேள்வியை கூட கேட்கல. அது மட்டும் இல்லைங்க, வினோத் வந்து பெட்டியை கையில எடுத்த உடனே விக்ரம் வந்து அரோரா மூஞ்ச பாக்குறான். அந்த இடத்துல அரோரா வந்து ஒரு கேவலமான சிரிப்பு சிரிக்கிறா. பாத்தியா வினோத்தை பெட்டி எடுக்க வச்சுட்டேன் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு கேவலமான லுக்கை விடுறா அரோரா. அந்த இடத்துல விக்ரம் பொதுவுல நீ எல்லாம் பெரிய ஆளுதாமா அப்படிங்கிற மாதிரி அவன் ஒரு லுக்கை விடுறான். அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா இவங்க ரெண்டு பேருமே சிரிச்சுக்கிறாங்க. அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா சாண்டாவை பொறுத்தவரை Bigg Boss வீட்டுக்குள்ள இருந்து ஓடி வந்து பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆக மொத்தத்துல இந்த மூணு சகுனிகளுமே சேர்ந்து நம்ம பெட்டி எடுக்கிற மாதிரி போனோம் அப்படின்னா கண்டிப்பா வினோத்தை பொறுத்தவரை பெட்டியை தூக்கிடுவாரு. அவருக்கு தான் பண தேவை அதிகமாவே இருக்குது. அவர் தான் வாழ்க்கையில ரொம்பவே கஷ்டப்பட்டு இந்த இடத்துக்கு வந்திருக்காரு. பண தேவை அதிகமா இருக்கிறதுனால பணத்தை காட்டிட்டா கண்டிப்பா பெட்டியை தூக்கிடுவாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளானா போட்டிருக்காங்க. அந்த வலையில வினோத்தும் சிக்கிட்டார் அப்படின்னே சொல்லலாம். இந்த கருத்தை பொறுத்தவரை கண்டிப்பா Bigg Boss ரசிகர்களான கானா வினோத்தோட ரசிகர்களோட கருத்து மட்டுமே. என்ன பொறுத்தவரை நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா வினோத் எடுத்த முடிவு ரொம்பவே சரியான முடிவு அப்படிங்கறது தான் என்னோட கருத்து. ஆமாங்க, இந்த சீசனை பொறுத்தவரை எவ்வளோ அன்ஃபேர் Eviction நடந்திருக்குது. கடைசியா கமருதீன் பாரு இவங்க ரெண்டு பேருக்கும் ரெட் கார்டு கொடுத்ததுமே தேவையில்லாத ஆணி, அதாவது Vijay Tv ப்ராடக்டை டாப் 5க்குள்ள கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக இவனுங்க போட்ட ஒரு கேவலமான டிராமா தான் பாரு கமருதீன் இந்த ரெண்டு பேருக்குமே ரெட் கார்டு கொடுத்த விஷயம். இந்த இடத்துலயுமே வினோத்தை பொறுத்தவரை அவரோட முடிவுப்படி பெட்டி எடுத்த மாதிரி எனக்கு தெரியல. பல இடங்கள்ல ஏதோ ஒரு குழப்பத்திலே உட்கார்ந்துருக்காரு. எப்பவுமே வெகுளியா பேசியிருக்கிற வினோத்தை பொறுத்தவரை இன்னைக்கு யாரோ சொல்லி கொடுத்ததை பேசின மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆச்சு.
என்ன பொறுத்தவரை இந்த ஷோ RealityShow மாதிரிலாம் தெரியல, ஸ்கிரிப்டட் ஷோ மாதிரி தான் தெரியுது அப்படிங்கிறது தான் என்னோட கருத்து. அதாவது மாமா டிவியை பொறுத்தவரை யாரை ரன்னராக கொண்டு வரணும், யாருக்கு டைட்டில் கொடுக்கணும் அப்படிங்கிறத முடிவு பண்ணி பாரு, கமருதீன், வினோத் இந்த 3 பேரையுமே எவிக்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தான் என்னோட கருத்து. ஆமாங்க, இந்த சீசனை பொறுத்தவரை 95 எபிசோட் நீங்க பார்த்துருப்பீங்க. இந்த 95 எபிசோட்ல எந்த எபிசோட்லயுமே கானா வினோத்தை பொறுத்தவரை இப்படி பேசுற வார்த்தைகளை யோசிச்சு பேசுனதே கிடையாது. அவருக்கு என்ன தோணுதோ அதை ஓப்பனா அடிச்சு விட்டுட்டு போயிட்டே இருப்பாரு. ஆனா இந்த இடத்துல பணப்பெட்டி எடுத்த நேரத்துல இருந்து மட்டும் இல்லைங்க, பணப்பெட்டி எடுக்கிறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி இருந்து வினோத்தை பொறுத்தவரை ரொம்பவே மூடியா ஒரு ஓரமா தான் உட்கார்ந்திருந்த மாதிரி இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம பணப்பெட்டி எடுத்ததுக்கு அப்புறமா பேசுற எல்லா வார்த்தைகளுமே யாரோ சொல்லி கொடுத்ததை மனப்பாடம் பண்ணி பேசுற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆச்சு அப்படிங்கிறது என்னோட கருத்து. என்னதான் இருந்தாலும் கானா வினோத்தை பொறுத்தவரை 18 லட்ச ரூபா பெட்டி எடுத்துட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டாரு. அவர் போனதுக்கு அப்புறமா வியானாவா இருக்கட்டும், ரம்யாவா இருக்கட்டும், திவ்யா இருக்கட்டும், இந்த 3 பேருமே அரோராவை போட்டு கிளி கிளின்னு கிளிக்கிறாங்க. ஆமாங்க, இந்த பலூனை பொறுத்தவரை தொடர்ந்து பொய் மேல பொய் சொல்லிக்கிட்டு இருக்கா. அதாவது வினோத்தை பொறுத்தவரை பணப்பெட்டி எடுத்தார்ல, அதுக்கு ட்ரிகர் பண்ணது அரோரா அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இது Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிற பலருமே கணிச்சிட்டாங்க. என்ன அரோரா, நீ தான் பணப்பெட்டி எடுக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி தான் நான் சொல்லியிருந்தேன், நீ எதுக்காக அந்த இடத்துல பணப்பெட்டி எடுக்கிற மாதிரி போய் நின்ன அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல சபரி எல்லாம் கேட்கறாங்க. அந்த இடத்துல அரோராவை பொறுத்தவரை நான் பணத்தை எடுக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி தான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன், சும்மா தான் விளையாண்டுகிட்டு இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி அரோரா பதிவு பண்றாங்க. அதே நேரத்துல ரம்யாலாம் பேசிக்கிட்டு இருக்கும்போது கண்டிப்பா எனக்கு பணம் தேவை, பணம் அதிகமா இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா பெட்டி எடுத்துருவேன் அப்படிங்கிற மாதிரி பதிவு பண்ணிருக்காங்க. இப்படி அரோராவை பொறுத்தவரை பல இடங்கள்ல மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வச்சு அரோரா, விக்ரம், சாண்ட்ரா இவங்க 3 பேருமே சேர்ந்து சதி திட்டம் தீட்டி தான் வினோத்தை வெளியே அனுப்பிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிற பலருமே பேச தொடங்குறாங்க. அதுலயும் குறிப்பா வியானாவா இருக்கட்டும், அப்சராவா இருக்கட்டும், அதே மாதிரி ரம்யா ஜோவா இருக்கட்டும், இவங்க 3 பேரை பொறுத்தவரை வினோத் பெட்டி எடுப்பான் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கவே இல்லை. இருந்தாலும் அவன் பெட்டி எடுத்ததுக்கு அப்புறமா அரோராவா இருக்கட்டும், விக்ரமா இருக்கட்டும், அதே மாதிரி சாண்ட்ராவா இருக்கட்டும், ரொம்பவே நக்கலா கேலி கிண்டல் பண்ணி சிரிக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது இந்த மூதேவிகளை பொறுத்தவரை ஒரு பிளான் பண்ணி தான் வினோத்தை ட்ரிகர் பண்ணிட்டாங்களோ அப்படிங்கிற மாதிரி இவங்களுக்குள்ள ஒரு டவுட் வருது. இதை பத்தி பேசின பிரவீன் ராஜா பொறுத்தவரை நானும் விக்ரம் மூஞ்சியும் அரோரா மூஞ்சியும் பார்த்தேன், அவங்கள பொறுத்தவரை ஏதோ ஒரு கேம் பிளே பண்ணி தான் வினோத்தை பெட்டி எடுக்க வச்சிருக்காங்க. அதே நேரத்துல சபரி மூஞ்சிலையுமே ஒரு ஆச்சரியமோ வருத்தமோ கிடையவே கிடையாது. அவனை பொறுத்தவரை எனக்கு இருந்த போட்டி ஒளிஞ்சுப்பா, கண்டிப்பா நான் தான் டைட்டில் வின்னர் அப்படிங்கிற மாதிரி வினோத் பெட்டி எடுத்த உடனே சபரி வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டான் அப்படிங்கிற மாதிரி பிரவீன்ராஜ் பேசுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் சபரி கிட்ட அப்சரா பேசிட்டு இருக்காங்க. அதாவது வினோத் வந்து பணப்பெட்டி எடுத்த உடனே விக்ரம் வந்து அரோரா மூஞ்ச பாக்குறாரு. இவங்க ரெண்டு பேருமே மாத்தி மாத்தி சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது இவங்க ரெண்டு பேருமே ஏதோ ஒரு கேம் பிளே பண்ணி தான் வினோத்தை பணப்பெட்டி எடுக்க வச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி எங்களுக்கு டவுட் வருது அப்படிங்கிறத அப்சரா இந்த இடத்துல பதிவு பண்றாங்க.
இதை கேட்ட நல்லவன் சபரியை பொறுத்தவரை விக்ரம் அரோரா இவங்க கிட்ட டேரக்டாவே பேசுறான். என்னடா இவங்கெல்லாம் இப்படி ஒரு சந்தேகப்படுறாங்களே, இதெல்லாம் உண்மையா, நீங்க அந்த இடத்துல சிரிச்சிங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்கறான். அந்த இடத்துல விக்ரமா இருக்கட்டும் அரோராவா இருக்கட்டும் நாங்க சிரிக்கவே இல்லை, ஒருவேளை ஒரு நிமிஷம் மட்டும் சிரிச்ச மாதிரி தெரிஞ்சிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எந்த அளவு உருட்ட முடியுமோ அந்த அளவு உருட்டுறாங்க. அதாவது அரோரா விக்ரம் இவங்க ரெண்டு பேரும் இன்னைக்கான எபிசோட்ல பண்ணது கேவலத்தின் உச்சகட்டம் அப்படிங்கிறதுல எந்த வித மாற்றுக்கிறதுமே இல்லை. அதாவது இந்த சீசனை பொறுத்தவரை டைட்டில் வின்னர் அப்படின்னா அது கானா வினோத் தான். கானா வினோத் பெட்டி எடுத்துட்டு போனதுனால உப்புக்கு சப்பானியா யாருக்கு வேணாலும் நீங்க அந்த டைட்டில் வின்னர் பட்டத்தை கொடுத்துட்டு போங்கடா அப்படிங்கறதான் நம்மளோட கருத்து. ஆமா தானேங்க, இதுவரையா எந்த சீசன்லயுமே எந்த ஒரு போட்டியாளருக்குமே அன்அபிஷியல் ஓட்டிங்ல 50% ஓட்டு பதிவானதே கிடையாது. ஆனா இந்த சீசனை பொறுத்தவரை கானா வினோத் அப்படிங்கிற தனி நபருக்கு 50% மக்கள் ஓட்டு போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஒட்டுமொத்தமா 5 பேர் Nomination ல இருக்கிறாங்க. இதுல ஒரு ஆள் மட்டும் 50% ஓட்டு வாங்கியிருக்காரு அப்படின்னா அவருக்கு இருக்கிற ஆதரவு என்ன அப்படிங்கிறத நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. என்னதான் இருந்தாலும் இந்த இடத்துல விக்ரம் பொறுத்தவரை நான் உலகமாக உத்தமண்டா, எவன் என்ன நினைச்சா எனக்கு என்னடா, நான் அதை நினைச்செல்லாம் வருத்தப்பட்டுட்டு உட்கார்ந்துருக்க முடியாது, நான் என்னோட கேமை தான் ஆடிக்கிட்டு இருக்கேன், எவன் என்ன நினைச்சாலும் எனக்கு கவலையே இல்லை அப்படிங்கிற மாதிரி அவன் ஒரு சைட்ல பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கான். இந்த இடத்துல அரோரா பொறுத்தவரை யாரை நம்புறது யாரை நம்ப கூடாது அப்படிங்கிறதே தெரியல, என் மேல எதுக்கு எடுத்தாலும் பழி போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க, துஷார் வெளியே போறதுக்கு நான் தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இப்ப பார்த்தோம் அப்படின்னா வினோத் பெட்டி எடுத்ததுக்கு நான் தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. என் மேல எதுக்காக இப்படி பழிய போடுறீங்க அப்படிங்கிற மாதிரி இந்த அம்மாவை பொறுத்தவரை அழுது ஒரு நாடகத்தை கிரியேட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஏம்மா நீ சொன்ன ரெண்டு விஷயத்துக்கு நீ மட்டும்தான் காரணம், துஷார் வெளியே போறதுக்கு நீ மட்டும்தான் காரணம், பாரு கமருதீன் இந்த ரெண்டு பேருக்குமே ரெட் கார்டு கொடுக்கறதுக்கு நீ தான் காரணம். ஆமாங்க, கமருதீன் எப்போ அரோரா கிட்ட சண்டை போட்டாரோ அப்போ இருந்தே அரோரா பொறுத்தவரை அன்பு கேங்ல போய் சேர்ந்துகிட்டு இந்த பார்வை பத்தியும் கமருதீனை பத்தியும் முழு நேரமும் புரளி பேசுறது மட்டும்தான் இந்த விஷப்பாட்டலோட முழு நேர வேலை. இப்படி இவங்க ஏத்தி விட்ட விஷத்தை தான் போட்டியாளர்கள் எல்லாருமே சேர்ந்து பாரு கமருதீன் மேல வன்மத்தை கொட்டிட்டாங்க. மாமா விஜய் சேதுபதியை பொறுத்தவரை சாண்ட்ராவுக்கு நடந்தது கொடுமை அப்படிங்கிற மாதிரி பொங்கி தான் இந்த ரெட் கார்டுலாம் கொடுத்தான். உண்மையாவே விஜய் சேதுபதிக்கு மானம் ரோசம் சூடு சொர்ண அப்படிங்கிறதுல ஏதாவது ஒண்ணு இருந்தா கூட அடுத்த சீசன்லாம் ஹோஸ்ட் பண்றதுக்கு வரமாட்டாரு. ஆனா இந்த மாமா சேதுபதியை பொறுத்தவரை அது எதுவுமே கிடையாது. எனக்கு பணம் தந்தா போதும். அதாவது அரோரா எப்படி பணத்துக்காக ஆபாசம் காட்டுறாங்களோ அதே மாதிரியே விஜய் சேதுபதியை பொறுத்தவரை பணத்துக்காக காஜிக்கு ஆதரவு கொடுத்திருக்காரு அப்படிங்கறத என்னோட கருத்து. என்னதான் இருந்தாலும் இந்த இடத்துல அரோராவோட பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம் வேற லெவலில் இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா பெட்ரூம் ஏரியாவை காட்டுறாங்க. பெட்ரூம் ஏரியால திவ்யா, ரம்யா, கெமி, பிரவீன்ராஜ் இந்த 4 பேருமே உட்கார்ந்துருக்காங்க. அந்த இடத்துல ரம்யாவை பொறுத்தவரை எப்பா சபரியா இருக்கட்டும், அதே மாதிரி விக்ரமா இருக்கட்டும், அரோராவா இருக்கட்டும், சாண்ட்ராவா இருக்கட்டும், இவங்க யாருக்குமே டைட்டில் வின் பண்றதுக்கான தகுதியே கிடையாது. இப்போ கானா வினோத் வேற பெட்டியை தூக்கிட்டு வெளியே போயிட்டாரு, அதனால இந்த சீசனோட டைட்டில் வின்னர் நீ தான் அப்படிங்கிற மாதிரி திவ்யா கிட்ட ஓப்பனாவே சொல்றாங்க. பிரவீன் ராஜா அதே கருத்தை தான் முன்வைக்கிறாரு. அதாவது இந்த சீசனை பொறுத்தவரை ரொம்பவே போல்டா பேசுறதுல திவ்யா நீ ஒரு ஆளு. கண்டிப்பா வினோத் வந்து பணப்பெட்டி எடுத்துட்டு வெளியே போன ஒரே ஒரு காரணத்தினால இந்த சீசனோட டைட்டில் வின்னரா நீ வர்றதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்குது அப்படிங்கிற மாதிரி திவ்யா கிட்ட பிரவீன்ராஜ் வந்து பேசிட்டு இருக்காரு. இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா கார்டன் ஏரியாவை காட்டுறாங்க. கார்டன் ஏரியால வக்கரம் பிடிச்ச விக்ரம பொறுத்தவரை அப்சரா கிட்ட உட்கார்ந்து மண்டையை கழுவிட்டு இருக்கான். அப்சரா, கானா வினோத் வந்து பணப்பெட்டி எடுக்கும் போது நான் கேலி கிண்டல் பண்ணி சிரிச்சேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்கல்ல, அப்படி ஒரு சம்பவம் நடக்கவே இல்லை, நான் அப்படிப்பட்ட ஆள்லாம் கிடையாது, நான் ரொம்பவே நல்லவன் உத்தமன் அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல அப்சராவோட மண்டையை வக்ரம் பிடிச்ச விக்ரம் வந்து கழுவி விட்டுட்டு இருக்காரு. இதோட இன்னைக்கு எபிசோட முடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்த சீசனை பொறுத்தவரை அரோராவோட கெட்ட ஆண்களோட எண்ணிக்கை அதிகமாயிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். முதல் வாரம் வந்து துஷாரு, அதுக்கப்புறமா திவாகர் கூடயே சுத்திக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறமா பெண்களை திவாகர் வந்து தொந்தரவு பண்றாரு, எங்களுக்கு இடைஞ்சல் பண்றாரு, அங்க தொடுறாரு இங்க தொடுறாரு அப்படிங்கிற மாதிரி திவாகர் மேலையும் அரோரா வந்து கம்ப்ளைண்ட் எல்லாம் கொடுத்தாங்க. அவரும் வெளியே போயிட்டாரு. அதே மாதிரியே கலையரசனை இவங்க தூக்கி சுத்துறது என்ன, அதே மாதிரியே கலையரசன் அரோராவை தூக்கி சுத்துறது என்ன, இதெல்லாம் நடந்துகிட்டு இருந்துச்சு. அடுத்த வாரமே கலையரசனுக்கு சங்கூதிட்டாங்க. அதே மாதிரியே எஃப்ஜே அப்படிங்கிற பொறுக்கிய பொறுத்தவரை அரோரா கூட சேர்றதுக்கு முன்னாடி பல பொறுக்கித்தனங்களை பண்ணியிருக்கான். அந்த நேரம்லாம் எஃப்ஜே எவிக்ட் ஆகவே இல்லை. அதே நேரத்தில் அரோரா கூட சேர்ந்துக்கிட்டு ராத்திரி டான்ஸ் ஆடினா ஒன்னா உட்காந்தாங்க, பேசினாங்க. அந்த வாரமே எஃப்ஜே பொறுக்கியும் வெளியே போயிட்டான். அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா பாரு கமருதீன் இவங்க ரெண்டு பேருக்கு எதிராக பல சதி வேலைகள் பண்ணி, அதாவது மற்றவங்க மண்டையை கழுவி இவங்க ரெண்டு பேரும் கெட்டவங்க, இவங்க பண்ணதான் தப்பு அப்படிங்கிற மாதிரி ஏத்தி விட்டு வீக்கெண்ட் எபிசோட்ல கமருதீன் பாரு இவங்க ரெண்டு பேருக்குமே ரெட் கார்டு கொடுத்துட்டாங்க. அதே நேரத்தில் இன்னைக்கான எபிசோட பொறுத்தவரை அரோரா பண்ண ஒரு கேவலமான செயலால தான் இந்த சீசனோட டைட்டில் வின்னரா வர வேண்டிய வினோத் வந்து 18 லட்ச ரூபா பணப்பட்டி எடுத்துட்டு வெளியே போயிட்டார் அப்படிங்கறது தான் என்னோட கருத்து. ஏன்னா இருந்தாலும் Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தவரை இந்த ஆபாச நாயகி அரோராவை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. அதே மாதிரி வினோத் எடுத்த முடிவுக்கு வினோத்தை பாராட்டியே ஆகணும் அப்படின்னே சொல்லலாம். ஆமாங்க, வினோத் மட்டும் இந்த 18 லட்ச ரூபாய் எடுத்துட்டு சேஃபா வீட்டுக்கு போகல அப்படின்னா மாமா டிவியை பொறுத்தவரை திவாகருக்கும் வினோத்துக்கு இடையில ஒரு ஃபைட் வர்ற மாதிரி சீக்வன்ஸ் எல்லாம் கொண்டு வந்து வினோத்துக்கும் ரெட் கார்டு கொடுத்து வெளியே அனுப்புனாலும் அனுப்பி போடுவாங்க. ஆமாங்க, மாமா டிவியை பொறுத்தவரை என்ன வேணாலும் பண்ணுவாங்க. டிஆர்பிக்காக எவ்வளவு தரம் தாழ்ந்து போறதுக்குமே Vijay Tv தயாரா தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். சரி, என்னதான் இருந்தாலும் நாளைக்கான எபிசோட பொறுத்தவரை VijaySethupathi அப்படிங்கிற மாமா எப்படி நிகழ்ச்சியை ஹோஸ்ட் பண்ண போறாரு அப்படிங்கிறத நம்ம பொறுத்து வந்து பார்க்கலாம். என்னதான் இருந்தாலும் Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தவரை விஜேஎஸோட ஹோஸ்டிங்கை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.